மதுரை முல்லை நகரில் மழைநீர் புகுந்ததால் கடுமையான சேதம் ஏற்பட்டது. கண்மாய் நீர்பிடிப்பு பகுதியை ஆக்கிரமித்து வீடுகள் கட்டியதால் வெள்ளம் வடிய வாய்ப்பில்லாமல் போனது. இதையடுத்து 500க்கும் மேற்பட்ட கட்டிடங்களை இடிக்க வருவாய்த்துறை நடவடிக்கை எடுத்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குடியிருப்போர் கடந்த 10 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ சந்தித்து ஆறுதல் கூறினார்.
இந்த பகுதி மட்டும் இல்லை, எல்லா பகுதியிலும் இந்த மாதிரி இருக்கு. அதனால இதையும் கொடுத்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவருக்கு தகவல் சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கு ஏற்படும். இது அறிக்கை கொடுக்கிறது நாளைக்கு உயர் நீதிமன்ற கிளையில வருகிறது. முழுக்க முழுக்க அதுக்கு வாய்தா வாங்கி செய்யணும். நீங்க எதிர்கட்சி சொல்றதுனால எதிர்கட்சி தலைவர் நம்ம சொல்ல சொல்லிடலாம், நீ சொன்னா நாளைக்கு அறிக்கை வரும். இருந்த போதிலும் இந்த அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு இருக்கு என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்கட்சி தலைவர் சொல்லல, அதுக்கு தாமதம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. எதிர்கட்சி தலைவருக்கு உடனடியாக இப்ப தகவல் சொல்லிடுவோம், தகவல் சொல்லி கொடுத்துருவாங்க, அந்த ஈவினிங் வரும். இருந்த போதிலும் முழுமையான நடவடிக்கை கூட ஆளுங்கட்சி தரப்புல தான் இருக்கு. இது நேற்று பிரச்சனை அல்ல. இந்த அரசாங்கம் தாயுள்ளத்தோடு இவங்களை பரிசீலித்து இன்னும் ஒரு ஆண்டுல தேர்தல் வருது. ஏறத்தாழ இதுல பாத்தீங்கன்னா 3000 4000 வாக்காளர்கள் இருக்காங்க. ஏன்னா வாக்காளர் இருக்காங்க, ரேஷன் கார்டு இருக்கு, எல்லாருக்கும் எலக்ட்ரிக் பில் இருக்கு, குழா வரி கட்டுறாங்க, மாநகராட்சி வரி கட்டுறாங்க. அப்படி மக்களை போய் பெரியார் குடிநீர் திட்டம் அதுலயும் கொடுத்துருக்காங்க, அதை இது பண்ணியிருக்காங்க. அதனால நீங்க வந்து இதை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்வதான் அண்ணா திராவிட மாநகர் மாவட்ட அண்ணா திமுக சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த மக்களை பாதுகாக்க இந்த அரசாங்கம் முன்வர வேண்டும். எனவே இங்கிருந்து அப்புறப்படுத்துவதை அது மறுபரிசீலனை செய்யணும். மாண்புமிகு நீதி அரசிட உண்மை நிலையை எடுத்து சொல்லணும். அப்படி பண்ணோம்னா மதுரையில் நிறைய இப்போ பிபி குளம் கம்மாயிலே அரசாங்க மத்திய அரசுடைய பள்ளி நடக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கட்டிருக்காங்க, அடுக்கு மாடியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மீவி குளம் கம்மா, சொக்கி குளம் கம்மாயெல்லாம் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநகராட்சி கட்டடம் இருக்குது, நம்ம மாநகராட்சி அங்கே தான் இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் சட்டக்கல்லூரி இருக்குது. நிறைய கல்லூரிகள், நிறைய இடங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்மாய்க்குள்ள தான் கட்டியிருக்காங்க. இவங்க கம்மா கூட இல்லை, இது வந்து ஓரத்தில் தான் கட்டியிருக்காங்க. எனவே இது அந்த அரசாங்கம் எல்லாத்தையும் இந்த அதிகாரிகள் உண்மை நிலையை எடுத்து சொல்லணும். எங்க வில்லாபுரத்தில் வந்து ஹவுசிங் போர்டே பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க, வித்துருக்காங்க, எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. இப்ப நான் சொன்னேன்ல, பீபுலம் அம்மாவை போய் பாருங்க, இப்ப அந்த சொக்கியகுளம் அம்மாவை போய் பாருங்க, பூரா வீடுகளை தான் இருக்கு. அதெல்லாம் என்ன பண்றது? அதெல்லாம் புதுக்குளம் அம்மா எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருக்கு. எல்லாமே அப்படி காலி பண்ண முடியாது. இன்னைக்கு மதுரையில பொறுத்துக்கிட்டு தான் அது நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தம்பி, நான் சொல்றேன், நீங்க சொல்றது நான் மறுப்பதும் இல்லை.
இங்க இருக்கிற வீடுகள்லாம் என்ன, அது அவன் பணக்காரன் அரசாங்கம் கட்டினா அதை ஏத்துக்கலாம். ஆனா சாதாரண ஏழை மக்கள் கட்டின வீடுகளை மட்டும் இடிக்கலாமா? நான் கேட்கறது உங்க மூலமாவே கேட்கிறேன், அமைச்சரையும் கேட்கிறேன். சாதாரண மக்கள் கட்டினா அதை இடிப்பீங்க, அதே அரசாங்கம் கட்டி கொடுத்தா இடிக்க மாட்டீங்களா? அதை இடிச்சுட்டு இங்க வர சொல்லுங்க, அப்புறம் இடிக்கட்டும். அதைத்தான் எங்களுடைய கேள்வி. நான் அதுக்கெல்லாம் போகல. இதெல்லாம் போனா அவங்க அவர் சொல்லுவார் அரசியல் பண்ணாம அவையெல்லாம் எதிர்கட்சி. நாங்க அவையெல்லாம் பண்ண வரல தலைவா.